அம்மா தாயா எங்களை பரமேஸ்வரி அம்மா வளர்த்த கிடமுத்தவனா அம்மா வத்த செடி முள்ளான இது போன ஜென்ம பாவமடி அம்மாவே, இது போன ஜென்ம பாவமடி அம்மாவே. அம்மா இளைத்தோர்கள் குடிக்கும் அம்மா இத்தோ நடி நடிக்கும் இந்த லோக மாதவாயம்மா எம்மா தரிசிக வகன நெறி வயம்மா. அம்மா வாயாடி பெருனுக்கு அம்மா வந்து கூட தீரனுக்கு ஆயிரந்த முதல் பேசுதே உந்தன் அழகுக்கு அழகு கண்டு சுத்துதே. அம்மா கூச்சப்படுவர்கள் எல்லாம் அம்மா கூத்தாடி இல்லை என்று கூச்சமளிட்டோடு ஆடினா இந்த குந்தாடி பிறகை தேடினா. அம்மா தேடி மனமடுகின்றேன் அம்மா தெருக்கூத்தாடுகின்றேன் பாடுகின்ற ராமசாமி பாட்டம்மா உந்தன் பரசக்தி உன் அருளை கட்டம்மா.
ஐயோ மடி ஆமடி அம்மா ஆமடி அம்மா குண்டு குண்டு ஆமடி அம்மா.
வாங்கம்மா. ஓ
ஐயோ
டேய், இங்க இருக்குதான் அம்பலாங்க இருக்குதான் பொட்டையா. அவன் என்ன நிக்கிறான்? தம்ட்ட நிக்கிற மாதிரி.
ஆமடி அம்மா ஆம்பளை குண்டு குண்டு ஆமடி அம்மா சப்ப சப்ப ஆமடி அம்மா
டேய் டேய் எவரா வெங்கடா.
குள்ள குள்ள ஆமடி.
டேய் கண்ணி வைக்க நராத்தில காதல் கொண்டாடி கண்ணி கையில் வந்தா உன்னை கடைக்கு திம்பானா.
ஐயோ மாத்திட்டான் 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 அண்ணா அவன் மாத்திட்டான்
மாத்தலா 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 மாத்தலா. வாங்கி ஒரு தடவை ஒண்ணு வாங்கி ஒரு தடவை ஒண்ணு
ஏய்
கையில் வந்தா உன்னை கடைக்கு
எங்க அப்படியே ஆம்பளை மாதிரி சாம்பாடுறீங்க.
போதுமா? ஓ இல்ல ஆம்பளை இல்ல, நான் கோவாகத்துக்கு போற கொட்டை.
நீ நேத்து என்ன சொன்ன? நாளைக்கு தங்கச்சி அக்கா ஒரு ஆட போறோம், என்னை பத்தி எதுவும் தப்பா பேசக்கூடாதுன்னு சொன்னேன்.
ஆமா ஆமா.
ஆனா வாரி உன் மேல நீயே கொட்டிக்கிற.
ஏன்
இல்ல
அம்மா இரு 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 ராஜா
உடப்ப கட்ட பிச்சுக்கோ.
ஒரு வாரம் நீ எதுவும் சொல்ல சொல்ல வாங்கி மட்டும் வச்சுக்கோ.
தம்பி வாயில வச்சுக்க.
நான் சந்தோஷமா
ஒரு
அம்மா கை வாயில.
கீழே வச்சு.
நில்லு நில்லு நில்லு, ஒண்ணும் இல்ல.
என்னத்த வாயில வைக்கிற?
மொட்டை பொண்ணு காரு.
போடா.
ஆள் இருந்தா பாப்பு இல்ல, ஆள் இல்லைன்னா
எங்க யாரு பத்தி ஒழுங்கா வந்தா ஓத அது கூட அடிக்க மாட்டேங்க.
நான் என்ன சொல்றேன்?
ஏன் ரெண்டு வாங்கிக்கோ,
வாங்க, ஆசைப்படுறேன்.
ஆள் ஒரு வாங்கிக்க.
ஆள் இருந்தா பாப்பு இல்ல, ஆள் இல்லைன்னா ஆள் ஆள்.
அப்புறம் ஆளுங்க ஏய்
ஆள் இல்லைன்னா வீட்டுக்கு போயிடுவான். கம்மியா ஆள் இல்லைன்னா பாப்பா, ஆள் இல்லைன்னா வீட்டுக்கு போயிடுவான். அதுக்காக தான் கேக்குறான்.
அதெல்லாம் முழுசா சொல்றதுக்காட்டி விடு.
பாப்பா எங்க விடுறாங்க?
பாப்பாவா வேலூர் சந்தையில இருந்து புடிச்சிட்டு வந்தது.
வேலூர்ல எங்க கம்மி அடிப்பியா?
இருக்குதேதான் அங்கே.
உளுந்தூர்பேட்டில் சந்தை நடக்கும்.
அப்ப உளுந்தூர்பேட்டை சந்தை.
சரி, இருந்தாலும்
தொப்புலத்தான் காட்டுறீங்க எதுக்காக?
காட்டுறீங்க எதுக்காக?
ஏய் தொப்புல காட்டாத.
நான் கம்முன்னு இருக்க மாட்டேன்.
ஏமா
தெரியாது உனக்கு, பொல்லாதவன் நானு.
ஏய், என்னடா தொப்புல தான் காட்டுறீங்க, அதோட சரி ரெண்டா பாட்டை காணாம.
தெரிஞ்சுக்கு,
அது அதுதான் சொல்லிட்டாங்க.
அது இவ்வளவு தெரியாது உனக்கு.
அம்மா எந்த ஊர் மணி? வேலூர் மணி.
ஏய், இருந்தாலும் இருக்கட்டும்.
ஐயோ
எங்க ஆம்பளை ஒரு பாட்டு பாடுனீங்களே, நீங்க எல்லாம் சேர்ந்து
பாண்டா
எல்லாம் சேர்ந்து இருப்பாங்க.
ஆம்பளை மாதிரியே பண்ணீங்க.
ஆம்பளை மாதிரி பண்ணணுமா?
ஆமா,
அப்ப ஆம்பளை கன்ஃபார்ம் பண்ணலையா? கன்ஃபார்ம் பண்ணலையா?
பாடு பாடு. அவ இரு, அவுக்குறேன், அவுக்குறேன்.
சரிம்மா.
ஆம்பளைடா நீ, ஆம்பளை நீ.
இல்ல இல்ல, நான் ஆம்பளை இல்ல. கைது முள்ள உள்ள சட்டி போடல.
10 ஆம்பளை மாதிரி இருக்குது, முடியல பொம்பளை மாதிரி வளர்த்து வச்சுக்கிற.
என்ன சொல்லிட்டு போயா, உனக்கு வந்த வாழ்வு அப்படி.
என் தம்பியை பத்தி ஏதாவது பேசினா சேர்ப்பெடுத்து முன்னுடும் முன்னு.
ஏன்
சரி கேட்டு போடல, அந்த ஆடி போட்டுக்கோ.
இல்லடா, எங்க தம்பி எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா?
எப்பேர் பாட்டுவீங்க?
நம்மள பார்த்து பொட்டை நிறுத்திடா.
இங்க என் தம்பி எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா?
நம்மள பார்த்து பொட்டை
நீ பயப்படாதா தம்பி. ஏய், நான் எதுக்குடா இருக்கிறேன்?
எதுக்கு
ஏய், எங்க ஆளு எப்பேற்பட்ட ஆளு?
எப்பேர் பாட்டாளு?
நம்மள பார்த்து பொட்டை நிறுத்திடா.
இவர் தான் மெட்ராஸ் பொட்டுறவடி,
டேய், சைதா போட்ட
மெட்ராஸ் சைதாப்பேட்டை பொட்டுறவடி.
ஆ
என் தம்பி 1000 பேர் இல்ல, 500 பேர் இல்ல, 2000 பேர் இல்ல, கும்பல்ல பூந்தான்னா
ஆ ஐயோ, ஆமா, கும்பல போந்தா அடிக்காம வர மாட்டாங்களா?
உதவாங்காத வெளியே வர மாட்டான்.
ஆட கடவுள், இந்த கறியை வச்சு கிடக்குறான்.
டேய் எவரா உன் பெருமை எடுத்து சொல்றேன்டா.
கொடுக்காம வெளியே வர மாட்டேன்.
அம்மா, நீ கிட்ட நெருங்கி பழகலாம்.
அப்படியா?
அவன் எப்ப கட்டிங்க ஆயிடுது. ஓ, இருந்தா போற போடா, நம்மளுக்குள்ள என்னடா?
அதெல்லாம் நீ ஏன்னா வெளியே சொல்லுகிற?
எங்க ஆம்பளை ஒரு பாட்டு பாடுவீங்களே, பொம்பளை ஒரு பாட்டு பாடுட்டா?
பாடுனே. பாடு
சரி பாடுட்டா?
பாடு பாடு போ.
ஒத்தாயடி பாதையில என்ன சுத்தி வரும் பொட்ட பையன்,
என்ன சுத்தி வரும் பொட்ட பையன்,
உப்பு வயில கல்லம் ஒன்னா சேருமா, அழுது பொட்ட பையாலே ஓடுகிற தண்ணியில கப்பல் ஓடுமா.
என்ன சுத்தி வரும் பொட்ட பையன்,
ஒன்னா சேருமா பொட்ட பையாலே ஓடுகிற தண்ணியில கப்பல் ஓடுமா.
ஏ பொட்ட பையா, ஏ பொட்ட பையா, ஏ பொட்ட பையா, ஏ பொட்ட பையா, ஆளு ஒரு பொட்ட பையா,
இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். அந்த பொண்ணு ஏதோ ஒரு டைம் ரெண்டு டைம் சொன்னது.
என்னை சுத்தி வந்த பொட்ட பையா,
ஏய் அந்த மாதிரி
என்ன பொட்ட பையா, பொட்ட பையா, பொட்டு பையா.
உனக்கு மண்ணுல மயிர் இல்லதான் நினைச்ச மூளையா இல்லையா? அம்மா ஏமா இந்த உயிரை வச்சுட்டு நம்ம இருக்க கூடாது. வாடி அம்மா.
சரிண்ணா.
ஏய் தம்பி தூக்க போட்டுக்கிறா.
அண்ணா பாருண்ணா பாருண்ணா. ஏன்னா உங்க பார்த்து சொல்ல தேவி பண்ணா தேவி பண்ணா.
ஏய் சாவாட பாரா.
சாவ போறனா?
ஏய் தூக்க போட்டுக்கு பாரா.
ஆமாண்ணா.
ஏய் இதை அறுத்துக்கிட்டாலும் அறுக்கிறதுக்கிட்டா கூட்டு போய் நான் நெல்ல கவர் அறுத்துட்டு வந்து கொடுக்குறேன்டா. அதுதான் சீக்கிரம் கொடுக்கும்.
ஓ சூர்யா,
நான் எங்க நின்னுங்கிறேன், அவ எங்க
ஓ சூர்யா ஆளூர் பொட்ட எங்கடியம்மா ஆளாயிட்டானா?
இங்க வாடி தேவடா முண்டை. அம்மா
இப்பதான் நல்லா இருந்தாங்க கூட.
இங்க வா.
ஐயோ பழந்து போறது இது செத்துட்டானா?
ஏ ஓதுறதே ஓ இருக்குது.
இதோ இருக்கிறது.
தூக்கு போட்டுக்கிறேன்.
தூக்கி இதுல போடுடா பையா, இதுல போடாதீங்க, கிளம்பி கிண்டி பிடிச்சிட்டு போகுது.
ஆமாமா. ஐயோ கிட்ட வராத.
சரி
எதுல போட்டோம்?
இதுல போடாதீங்க. இதே ரோட்டு மேலேயே போனேன்னா
ஓட்டு மூடு தேவு.
கண்ணு மட்டும் எப்படிதான் உனக்கு ஒரு
மாட்டுக்கு மலை மேல கண்ணு, மனுஷனுக்கு அது மேல கண்ணு.
பாப்பா மேல வச்சு பண்ணு.
ஓய் சொல்லு, ரோட்டு மேல போனோம்.
பத்திரமா யாரும் வந்துட்டு போறாங்க. இந்த ரோட்டு மேலேயே போனேன்னா அட பொறும்போக்கு புளிய மரங்க, பொறிக்கு எடுத்த புளிய மரம்.
யாரு போற போக்கு? போடுற போக்கு புளிய மரம் ஒண்ணு. பொறிக்க எடுத்த புளிய மரம்.
ஆமா, அந்த புளிய மரத்தாண்ட போகும்போது கையில ஒரு லைலான் கவர் எடுத்துக்கோங்க.
அந்த புளிய மரத்துல நான் கயிறு எடுத்துக்கிட்டு.
அப்படி இல்லாட்டாலும் பரவாயில்ல, போய் கையில வச்சிருக்க பாரு, இது என்ன கவரு?
ஆமா, பச்சை கயிறு, சாமி கயிறு,
சாமி, இது அண்ணா கவர் தான்.
அண்ணா கயிறு.
இந்த அண்ணா கவர் எடுத்துட்டு போய் மேல கையில ஒரு சுருக்க பாட்டிங்கன்னு, கயித்துல ஒரு சுருக்க பாட்டிங்கன்னு,
போய் போட்டுக்கிட்டு. ஓ மேல ரெண்டு கிளையில
உன் பாப்பா கையில போட்டு நல்லா இருக்கும்.
என் பாப்பா கிளை வரல இன்னும்.
வரலையா? அப்ப கயித்துல போட்டு
இல்லைன்னா ஒரு ஆணி அடிச்சுக்கிறான்.
ஓ
இது வரும், அதுல
ஓ அதுல ஊரியா போட்டா ஒரே மாசத்துல கிளம்புமா? யாருக்கு போட்டு பார்த்தா சாமியார?
அதுல தீவிர அது கிளம்புதுக்கு.
ஏன் பாப்பாக்கா? சரி.
ஏங்க ஆனாலும் மேல ஒரு சுருக்கு பாட்டிக்கினு கிளையில உன் கயித்துல ஒரு சுருக்கு பாட்டிக்கினு பட்டுன்னு குடிச்சீங்கன்னா சரியா பட்டுன்னு போயிடுங்க.
ஆமா, போட்டுக்கினு போட்டுக்கினு. ஆமா, ஏன்னா இதோட 3 வருஷமா கூத்தாடுறேன், ஒரு செவிடா கூட சொல்லலப்பா.
36 அவன் சொல்ல சொன்ன சொல்லுன்னு கேட்டான், வெட்டி விட்டுருவான்.
ஏன்னா முருகனா, இது கேட்டாரி உனக்கு தான் நீ வந்து பாத்தீங்க.
எங்க அதாலும் இது எப்பேர் பண்ண சபை?
இந்த நல்ல நேரத்தில் என் நாட்டுக்கு மன்னனா இருக்க முடியான கீழப்பாளத்தை சேர்ந்த இதான் சலூன் கடுக்க வச்சிருக்க முடியான பாலாஜி என்று சொல்லக்கூடிய அண்ணா அவர்கள் இதோ வேலூரை சேர்ந்த கோகுல் பொட்டைக்காக.
ஆமா ஆமா அண்ணா அவர்கள் யார பார்த்து பட்ட என்ன இந்த ஊர்ல
பொட்டை இல்ல ஆம்பளை நீ.
ஏய் இதோ சூரிய கோகுலுக்காக கொடுக்கப்பட்டது 50 50 லட்சமா பாவித்து
ஆமா
கட்டுக்காரா
ஆமா
1 கோடிக்கு 1 லட்சம் உண்டாக வேண்டும்.
யோ பேஜ் பேர் மாத்தி சொல்லிட்டு நீ.
வேறு என்ன சொல்ல முருகன் அவர் சொன்னது என்ன?
இல்ல இல்ல, நீ சொல்லணும், பாலாஜி சொல்லணும், சொல்லணும் சொல்லணும்.
பாலாஜி பாலாஜி செல்வமா
ஆட விடுறீங்களா நீங்க பேரை சொல்ல விடுறீங்களா?
சாலம்.
வாயில வரமாட்டேங்கலையா?
பாலாஜி செல்வா.
பாலாஜி செல்வம் என்று சொல்லக்கூடிய இருவரும் ஒன்றாக சேர்ந்து கொடுக்கப்பட்டது 50 50 50 லட்சமா பாவித்து 1 கோடிக்கு 1 லட்சம் உண்டாக வேண்டும்.
ஆமா சரிங்க. இது எப்பேற்பட்ட சபை?
தமிழகமாக வந்து லட்சுமி கிடாச்சம் சபை.
திருவாகிய பாலஜபதி சபைக்கு ஒரு பொண்ணு வந்திருக்கேனே, அம்மா யாரு, எந்த ஊரு, எதாவது விளக்கம் தெரியுமா?
ஆமா, வந்திய யாரு பேரு சொல்ல.